Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா யாராக இருந்தாலும் அவங்க பதினஞ்சு வருஷம் இருபது வருடத்துக்கு முன்னாடி இறந்திருந்தாலும் அவங்களுடைய irappu saanrithazh death certificate இருக்கு இல்லைங்களா, அவங்களோட நிலத்தில் பட்டால இருக்கிற பெயர் மாற்றம் செய்யறதுக்கு, அவங்க பேரில் இருக்க இபி கனெக்ஷன் மாற்றுறதுக்கு, இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் அவங்களோட death certificate தேவைப்படும். அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்போ வாங்க மறந்துட்டு இருந்தாலோ இல்லை அப்போதைக்கு தெரியாமல் இருந்தாலோ இப்போது கவர்மெண்ட்டில் முறைப்படி பதிவு செய்து வாங்குவது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இந்த ப்ரொசீஜர் முழுசாக நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதால வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக ஒருத்தருடைய இறப்பு சான்றிதழை எப்படி நம்ம வாங்குவோம் அப்படின்னா, ஒருவர் இறந்த இருபத்தி ஓரு நாட்களுக்குள் அவருடைய இறப்பை நாம் பதிவு செய்து இறப்பு சான்றிதழுக்கு அப்ளை பண்ணி இறப்பு சான்றிதழை வாங்கிடணும். இதை யார் யார்கிட்டலாம் நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமமாக இருந்தால் அந்த கிராமத்துடைய விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர், அப்புறம் வட்டாட்சியர், வட்டாட்சியர் தான் அதில் சைன் பண்ணி கொடுப்பார். இந்த இந்த முறையில் வாங்கிக்கலாம். பேரூராட்சியாக இருந்தால் செயல் அலுவலர் இருப்பார், அவர்கிட்ட நீங்கள் அப்ரோச் பண்ணணும். நகராட்சியாக இருந்தால் நகராட்சியின் ஆணையர்கிட்ட போகணும். மாநகராட்சியாக இருந்தால் மாநகராட்சியின் ஆணையர்கிட்ட போகணும். பாளையம், இது வந்து முன்னாடி இருந்தது, இப்போ ஒரு சில இடத்துல இருக்குது. பாளையமாக இருந்தால் அவர்கிட்ட நீங்கள் செயல் அலுவலர் இவங்க கிட்ட தான் போகணும். சப்போஸ் காலதாமதம் ஆகிடுச்சு, அவங்க சொன்ன காலதாமதம் ஆகலை, இப்போ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அந்த மாதிரி ஆயிருச்சு, அவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறது எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு மொத்தமாக ரெண்டு முறை இருக்குது. ஒன்று, யார் மனுதாரரோ அவர் டே நேரடியாக விண்ணப்பம் செய்யலாம். அதாவது அவருடைய வாரிசுகள் யாராச்சும் இருப்பாங்க, அவங்க யாருக்கு தேவை இருக்கோ அவங்க நேரடியாக விண்ணப்பம் செய்கிறது. இன்னொன்று, நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடுத்து அவங்க கிட்ட முழு விசாரணையை முடித்து அதுக்கப்புறம் அவங்க இறப்பை பதிவு பண்ணி irappu saanrithazh கொடுப்பாங்க. இந்த விஷயம் இதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, மனுதாரர் நேரடியாக விண்ணப்பிப்பது எப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான முழு ப்ரொசீஜரையும் பார்க்கலாம். இதுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்க அரசாணை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கவர்மெண்ட் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓ இதுதான். இந்த ஜிஓ பேசிஸில் தான் நமக்கு இந்த இறப்பு சான்றிதழானது பதிவு செய்யப்பட்டு கொடுக்கப்படுகிறது. இதுக்கு என்னெல்லாம் ஆவணம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு விண்ணப்பம் நீங்கள் ரெடி பண்ணணும். அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சுக்கணும். அடுத்து கிடைக்க பெறாமை சான்றிதழ், நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட், இது என்னங்கிறது பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இறந்தவருடைய அடையாள சான்று அண்டு அவர் இறந்துட்டார் அப்படின்றதுக்கான இறப்புக்கான சான்று, இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விண்ணப்பத்தை விண்ணப்பத்துடைய ஃபார்மேட் உங்களுக்கு வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தில் ஈஸியாக கிடைச்சிரும். அப்படி கிடைக்கும் போது அதில் நீங்கள் முழுவதுமான டேட்டாவை ஃபில் பண்ணிட்டு அதில் அவர் எப்போ இறந்தார், எப்படி இறந்தார், இயற்கை மரணமா இல்லை ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆச்சா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கேட்டிருப்பாங்க. அவரோட பெயர் எல்லாத்தையும் சேர்த்து அது கூட நீங்கள் கோர்ட்டு ஸ்டாம்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டாம்பில் பத்து ரூபாய்க்கான கோர்ட்டு ஸ்டாம்பை நீங்கள் ஒட்டி அனுப்பணும். அண்ட் முக்கியமான விஷயம், அந்த விண்ணப்பத்தில் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சப்போஸ் இப்போ நாங்கள் இதில் ஃபில் பண்ணியிருக்கிற டேட்டா ஏதாவது தவறாக இருந்தாலோ, நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கிற டாக்குமெண்ட் ஏதாவது தவறாக இருந்தாலோ, நீங்கள் இதுக்கு வந்து நாங்கள் இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர்வதற்கு முழுவதுமாக ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்குற மாதிரி அதில் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கணும் அந்த விண்ணப்பத்தில். அடுத்து நான் கிடைக்கப்பெறாமை சான்றிதழ் சொன்னோம் இல்லைங்களா, நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட். இது என்னன்னா அந்த கன்சர்ன்டு பகுதி, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா யார் யாரை வந்து அப்ரோச் பண்ணணுன்ட்டு, இந்த இடத்துலலாம் சப்போஸ் உங்களுடைய irappu saanrithazh அப்ளை பண்ணுறீங்களா, அந்த யாருடைய irappu saanrithazh அப்ளை பண்ணுறீங்களோ அவரோட இறப்பு பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது, இப்போ இது வரைக்கும் நம்ம அதை ரெஜிஸ்டரே பண்ணலை அப்படின்ட்டு உங்களோட கன்சர்ன்டு அத்தாரிட்டி யார் யார்கிட்ட நீங்கள் போய் அப்ரோச் பண்ணுறீங்களோ அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இவரோட நாங்கள் எங்களோட ரெக்கார்ட்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டோம், அவருடைய இறப்பு பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது யார் யார் கொடுப்பாங்கிறதுனா இதுதான் சேம், நீங்கள் யாரை முன்னாடி அப்ரோச் பண்ணணும்னு சொன்னோமோ அவங்களே தான் இதுலேயும் கிராம ஊராட்சினா விஏஓ அந்த மாதிரி. அடுத்து இந்த கிடைக்கப்பெறாமை சான்றிதழ் ஒரு சான்றிதழ் மட்டும் அப்ளை பண்ணால் போதுமா, அது எந்த பீரியடுக்கானது அப்படிங்கிறதுல ஒரு சில கண்டிஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. மூணு வகையான என்ஏசியை நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அது என்னன்னா, நீங்கள் அவர் இறந்த ஆண்டுன்னு ஒரு ஆண்டு சொல்கிறீங்களா, அந்த வருஷம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஒருத்தர் இறந்துட்டார், உங்களோட தாத்தா இறந்துட்டார், அவருடைய என்ஏசி நீங்கள் அப்ளை பண்ணும்போது இரண்டாயிரத்தி ஐந்து அந்த வருடம் முழுக்க அவங்க செக் பண்ணி பார்க்கணும். அடுத்து இரண்டாயிரத்தி நான்கு, அதாவது அவர் இறப்பு நிகழ்ந்த ஒரு ஆண்டுக்கு முன்னாடி, இறப்பு நிகழ்ந்த ஒரு ஆண்டுக்கு பின்னாடி, மொத்தம் மூணு விதமான என்ஏசி அவங்க அதில் ரெடி பண்ணுவாங்க. இந்த மூணு வருஷத்துக்கும் செக் பண்ணி தான் உங்களுக்கு என்ஏசி கொடுப்பாங்க. அடுத்து இறந்தவருடைய அடையாள சான்றிதழ். இதில் நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறதுல ஏதாவது ஒரு அடையாள சான்றிதழ் இருந்தால் போதும். அவரோட ஆதார் அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட், இல்லை ஓட்டர் ஐடி, இல்லை Ration Card, இதில் ஏதாவது ஒன்று அவருடைய அடையாள சான்றாக நம்ம அதை கூட அட்டாச் பண்ணணும். இறப்புக்கான சான்றிதழ் இதில் பார்த்தீங்கன்னா சப்போஸ் அவரை நீங்கள் சுடுகாட்டில் எரிச்சிருந்தாங்கன்னா அங்கே எரிச்சதுக்கான ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க, சீ சீட்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அவரை பு புதைத்திருந்தாலும் அந்த சுடுகாடு இடுகாடு என்ன இருக்கோ அதுக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பார், அவர்கிட்ட இருந்து அந்த சீட்டு கிடைக்கும். சப்போஸ் மருத்துவமனையில் இருந்திருந்தால் ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்களுக்கு சீட்டு கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் விபத்து, கொலை, தற்கொலை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல இல்லைன்னா அன்னோன் பிளேஸில் யாருன்னா ஒருத்தர் வந்து அந்த பாடியை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இது போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோலில் வந்திருக்கும். ஸோ அவங்க கிட்ட இருந்து எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையை வாங்கி நீங்கள் அதை அட்டாச் பண்ணலாம். அப்படி இல்லை வீட்டிலேயே மரணம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா அந்த குடும்பத் தலைவர் அல்லது குடும்ப த தலைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நெருங்கிய உறவினர். அப்படி அப்படி யாரும் நெருங்கிய உறவினர் இல்லைன்னா அந்த பீரியடில் அந்த அந்த இறப்பு நிகழ்ந்த இடத்துல யார் இருந்தாங்களோ அதில் வயதில் மூ முதிர்ந்த ஒரு மூத்த ஆடவரிடம் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக அறிக்கை வாங்கி அதையும் இறப்புக்கான சான்றாக அட்டாச் பண்ணலாம். ஆனால் பிற்காலத்தில் இவரை அவங்க இன்வெஸ்டிகேஷனில் கூப்பிடுவாங்க. விண்ணப்பிக்கும் இடம் எங்கே, என்ன யாருக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வருவாய் கோட்டாட்சியர், ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் இருக்கார் இல்லைங்களா, ஆர்டிஓ, அவங்களுக்கு தான் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி அவங்க ஆஃபீஸுக்கு தான் அப்ளை பண்ணுவீங்க. அவர் தான் இதுக்கான மொத்த ஆக்ஷனும் எடுப்பார். இந்த எந்த ப்ராசஸில் நடக்கும் அப்படின்னா இதுதான் கம்ப்ளீட் ப்ராசஸ். இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது தான். நீங்கள் ஃபஸ்ட்டு வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு செய்வீங்க. நீங்கள் செய்யும் போதே அவங்க உங்ககிட்ட ஒரு அறிவுறுத்தல் கொடுப்பாங்க. அது என்னன்னா, நீங்கள் இந்த உங்களோட பிரச்சனை சொல்கிறீங்க இல்லையா, இவர் இறந்துட்டார் இந்த வருஷத்தில் அப்படின்ட்டு, அது சம்பந்தமாக நீங்கள் செய்தித்தாளில் விளம்பரம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் அங்கேயே சொல்லிடுவார். அந்த செய்தித்தாள் எப்படிப்பட்டது இருக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். நீங்கள் மனு கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த அறிவுரை செஞ்சதுக்கப்புறம் வருவாய் கோட்டாட்சியர் என்ன பண்ணுவார்னா அந்த உங்களோட அப்ளிகேஷனை கிராம நிர்வாக அலுவலருக்கு அனுப்புவார். கிராம நிர்வாக அலுவலர் அவர் உங்களோட ஊர்லேயும் விட்னஸ் எல்லாரையும் விசாரித்து அவர் ரெண்டு வாரத்தில் அவரோட அறிக்கையை வருவாய் ஆய்வாளர் ஆர்ஐ கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. ஆர்ஐ அதை ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டு அதை கிராஸ் செக் பண்ணி வட்டாட்சியர் தாசில்தார்கிட்ட கொடுப்பார். தாசில்தார் அதை ரெண்டு வாரம் எடுத்து ஃபுல்லாக கிராஸ் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட கொடுப்பார். மொத்தத்தில் அந்த வருவாய் கோட்டாட்சியர் நம்மளோட மனுவை பெற்ற அறுபது நாட்களுக்குள் தன்னுடைய கருத்தை அவர் தெரிவிப்பார். இது எல்லாமே சரியா இருக்கு அப்படின்னு நினைச்சா அவர் உங்களுக்கு இறப்பு சான்றிதழை வழங்குவதற்கு ஆணையிடுவார். அப்படி இல்லை, இதில் ஏதாச்சும் அவருக்கு சரியா நீங்கள் கொடுத்ததெல்லாம் உண்மையான விவரமாக தெரியலன்னா அவர் அதை நிராகரிக்கவும் அவருக்கு உரிமை உண்டு. இந்த செய்தித்தாள் விளம்பரம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த செய்தித்தாள் விளம்பரம் என்ன இருக்கணும்னா, நீங்கள் யாராவது இது இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டார், அவருக்கான irappu saanrithazh நான் பதிவு பண்ண போகிறேன், இதில் யாருக்காவது ஆட்சேபனை இருந்தால் நீங்கள் முப்பது நாட்களுக்குள் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் இந்த செய்தித்தாள் உள்ளூர் செய்தித்தாளில் நீங்கள் விளம்பரம் செய்வீங்க. அந்த விளம்பரம் பார்த்து யாராவது ஆட்சேபனை தெரிவித்தால் அது கோட்டாட்சியர்கிட்ட போய் சேர்ந்துடும். அப்படி எதுவும் இல்லைன்னா நீங்கள் விளம்பரம் செய்ததுலேருந்து முப்பது நாட்களுக்கு அப்புறம் இந்த விளம்பரம் செய்ததற்கான ஆதாரத்தை கொண்டு போயிட்டு உங்களை கோட்டாட்சியர் மறுபடியும் விசாரணைக்கு கூப்பிடுவார். அப்படி அவர் கூப்பிடும்போது நீங்கள் இதை கொண்டு போகணும் கூட.
கோட்டாட்சியர் தன்னுடைய இறுதி விசாரணை, அதாவது அவருக்கு யார் மேலெல்லாம் டவுட் இருக்குது, எங்கெல்லாம் சின்னதாக ஒரு விஷயம் அவருக்கு வந்து தெளிவு இல்லையோ அங்கே எல்லாத்தையும் அனைத்து சாட்சிகளையும் அவர் விசாரிப்பார். எல்லா சாட்சியும் விசாரித்து முடித்து விட்டு அதுக்கப்புறம் அவர் அந்த மனுவை ஏற்றுக்கொள்ளலாம், நிராகரிக்கவும் செய்யலாம். அது அவரோட முழு உரிமை. இதுக்கான ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்கள் கோட்டாட்சியர் உங்களுக்கு சொல்லுவார் எந்த அக்கௌண்ட்டில் போய் நீங்கள் பே பண்ணணும். கவர்மெண்ட்டில் நிறைய கண கணக்கு இருக்கு இல்லைங்களா, எந்த கணக்கில் எந்த பதிவாளர் அலுவலகம், எந்த ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் பணம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஆணை என்ன அவர் உங்களுக்கு கொடுத்து ஐநூறு ரூபாய், நீங்கள் காலதாமதமாக நடந்திருக்கு இல்லையா, அதுக்கான கட்டணமாக ஐநூறு ரூபாயை உங்களை ரிசிப்டில் பே பண்ண சொல்லி உங்களுக்கு ஆணை கொடுப்பாங்க. சப்போஸ் கோட்டாட்சியர் உங்களோட மனுவை நிராகரித்து விட்டார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவர் என்னைக்கு நிராகரித்தாரோ அன்றிலிருந்து அறுபது நாட்களுக்குள் மாவட்ட வருவாய் அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் இருக்கார் இல்லைங்களா, அவர் மேக்சிமம் கலெக்டரேட்டில் தான் இருப்பார். அவர்கிட்ட மறுபரிசீலனை செய்யறதுக்கு நீங்கள் முறையிட வேண்டும். உங்களுடைய மனுவை கொடுத்த அறுபது நாட்களுக்குள் மாவட்ட வருவாய் அலுவலர் முழு விசாரணையை நடத்தி அவர் ஒரு முடிவுக்கு வர்றார். அவரும் சரின்னு பட்டா அவர் கோட்டாட்சியர் கொடுத்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு உங்களுக்கு irappu saanrithazh கொடுக்கறதுக்கான முழு வேலையும் செய்வார். அப்படி இல்லை, அவங்க கொடுத்த ஆர்டர் கரெக்டுனா அவரும் உங்களுடைய மனுவை நிராகரித்து விடுவார். ஸோ இவ்வளோதான். இதில் உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா யாராவது முன்னாடி இறந்துட்டாங்க, அவங்க பெயரில் பட்டா இருக்குது, பத்திரம் இருக்குன்னா உங்களால் அவங்களுடைய irappu saanrithazh இல்லாமல் எந்த ஒரு பெயர் மாற்றமோ பத்திரப்பதிவு மாற்றமோ செய்ய முடியாது. நீங்கள் அடுத்து வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த வாரிசு சான்றிதழ் வாங்குறதுக்கு உங்களுக்கு முதல்ல irappu saanrithazh தான் வேணும். இந்த இறப்பு சான்றிதழை வாங்கி முடித்த பின்பு அதை கொண்டு தான் நீங்கள் எல்லா மாற்றமும் செய்வீங்க. ஸோ இதுதான் ப்ராப்பர் சேனல். நீங்கள் க நீதிமன்றத்து மூலமாக போகிறது போகாதது உங்களோட விருப்பம். பட் இதை ஒரு சாதாரண மனுதாரராக உங்களாலையும் இது எல்லாத்தையும் செய்ய முடியும். ஸோ இது அடுத்து நம்ம வாரிசு சான்றிதழ், irappu saanrithazh கிடைத்த பிறகு வாரிசு சான்றிதழ் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் போடலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்க வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பர்டிகுலராக வீடியோ தேவைப்படுதுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அந்த வீடியோவையும் ரெடி பண்ணி போடலாம். உங்களுக்கு எந்த சந்தேகம் எப்போ இருந்தாலும் அதை கண்டிப்பாக கேளுங்க, நம்ம விரைவிலேயே அதுக்கான பதிலையும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். Thanks for வாட்சிங். நன்றி.